தலையில் ஆடும் கரகம் இருக்கும், தலையில கனம்தான் இருந்ததில்ல.
Hi friends, welcome back to our channel. கொடியெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம trichy மரக்கடையில் இருக்கிறவங்க தளபதி விஜய் என்ன வந்துட்டு இன்றைக்கி வர்றாரு. காலையில் பத்து முப்பதுக்கு டைம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எட்டு மணிக்கெலாம் இப்போ அங்கே வந்தாச்சு. ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக போனால் கொஞ்சம் முன்னாடியே பக்கத்தில் நின்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வந்தோம். இங்கே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அங்கே ட்ரம் செட்டு ஆட்டம் பாட்டம்லாம் அங்கே ஆரம்பிச்சுட்டு நல்லா களை கட்டிக்கிட்டு இருக்குது. அவுட்டர்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லைங்க. இங்கே கரெக்டாக marakkadai உள்ளே வர வர பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடுங்க. இப்போவே நிறைய பேர் வந்துட்டாங்க. இந்த ட்ரம் செட்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் தனித்தனியாக வச்சு ட்ரம் செட்லாம் அடிச்சுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க அப்படியே நம்மளும் அதை கொஞ்சம் நேரம் பார்த்து அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். அந்த பக்கம் பாருங்கள், தளபதியோட ஃபோட்டோ வச்சு சுற்றி வளைச்சு கண்ணாடியாக டிசைனிங்கில் இருக்குது. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குங்க. marakkadai பஸ் ஸ்டாப்லேருந்து அங்கே பாருங்கள் market வரையும் கண்ணு கட்டின தூரம் சரியான க்ரௌடுங்க. இப்போவே கூட்டம் ஓவராக கூடிடுச்சு. நம்ம தான் சீக்கிரம் வந்தோம் அப்படின்னு பார்த்தா நமக்கு முன்னாடியே நிறையா பேர் வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான டிசைனிங்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கோவில் திருவிழாக்களில் தாங்க நான் அதிகமாக பார்த்துருக்கேன். சாமி படம் போட்டு ஃபஸ்ட் டைம் தளபதி விஜய் என்ன ஃபோட்டோ போட்டு இப்படி வச்சிருக்கிறது இப்போ தாங்க பார்க்குறேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லைங்க, நாலு அஞ்சு இது இதே மாதிரி வச்சுருக்கிறாங்க. கலர் கலராக எல்லா கலர்லேயுமே சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அங்கே ட்ரம்ஸை அடிக்க அடிக்க இவங்களும் அதுக்கேற்ற மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி அப்படியே வளைச்சு வளைச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுவும் ஒவ்வொரு இதுவும் கண்ணை பறிக்கிற கலரில் இருக்குங்க. நல்லா பளிச்சுன்னு சூப்பராக இருக்குது. பத்தாவதுக்கு அந்த கண்ணாடி வேறு மாதிரி மின்னுதா, அது வேறு இன்னும் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பக்கம் இங்கிட்டு ஒரு ட்ரம் செட்டு தனியாக வச்சு அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் செம்ம வைப்பாக இருக்குங்க. வாங்க இதையும் கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துட்டு வருவோம்.
அந்த இடத்துல அங்கே ட்ரம் செட் வச்சு அடிச்சிட்டு இருந்தது சரியான வைப்பாக இருந்துச்சுங்க. அடிச்ச அடியில் நிறையா ட்ரம்ஸ் எல்லாம் கிழிஞ்சிட்டே போயிடுச்சு. பேப்பர் அந்த பேப்பர்லாம் அப்படியே கிழிஞ்சு போய் தொங்குது. அந்தளவுக்கு சரியான அடி. அதை முடிச்சுட்டு அப்படியே எங்கிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு இங்கிட்டு செமையாக வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் சரி இங்கே வந்து பார்ப்போம் அப்படின்ட்டு இங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கரெக்டாக marakkadai அந்த எம்ஜிஆர் சிலை பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறோங்க. கரெக்டாக இங்கே தான் வந்து விஜய் அண்ணன் பிரச்சாரம் பண்ணுற ஸ்பாட்டாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே தான் சரியான க்ரௌடாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக எல்லாம் தலையாக தாங்க தெரியுது. கொடியும் அந்த தலையும் தான் தெரியுது. அவ்வளோ க்ரௌடுங்க, சரியான க்ரௌடு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு பக்கம் தான் இப்போதைக்கு ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது. போக போக பார்த்தீங்கன்னா இதுவுமே கூட்டம் கூட ஆரம்பிச்சிரும். இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்பதே கால் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூட்டம் ரொம்ப வர ஆரம்பிச்சிரும். நம்மளும் போய் எங்கேயாவது ஒரு இடத்துல நிற்கலான்னு பார்க்குறோம். எந்த அளவுக்குமே செட் ஆக மாட்டேங்குதுங்க. சரியான க்ரௌடாக இருக்குது. எப்படியும் விஜய் அண்ணன் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். இன்னும் உங்கள் ஏர்போர்ட்டே வரலை. அதனால் அது லைவ்ல நியூஸில் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. சரி, அதனால் அங்கே ட்ரம் செட் அடிக்கிறது அதையாவது போய் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருக்கலாம் வாங்க. அந்த பையனை பாருங்கள், விஜய் அண்ணனோட ஃபோட்டோ ஃப்ரேமை வச்சுக்கிட்டு மேலே ஆளு மேலே ஏறி நின்றுட்டு உட்காந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தாங்க ஃபோட்டோ ஃப்ரேம் நிறையா கொண்டுட்டு வந்துருக்கிறாங்க. இன்னும் விஜய் அண்ணன் ஸ்பாட்டுக்கு வரவே இல்லைங்க. அதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் மயக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் அங்கனக்கு அங்கன வெயிலோட தாக்கம் பத்தாததுக்கு இங்கே க்ரௌடு வேறு சரியான க்ரௌடு ஆயிடுச்சு. அது கூட்ட நெரிசல்லே பார்த்தீங்கன்னா நிறையா பேர் மயக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ரிப்பன் பேண்ட் செட் வச்சுருக்கிறாங்க. இந்த ரிப்பனை வச்சு இந்த பேண்ட் செட் வந்து அடிப்பாங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நிறைய இதில் நான் வீடியோ தான் பார்த்துருக்கேன், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேங்க. இது பாருங்கள் எப்படி ட்ரம் செட்டு மேலே ஏறி நின்று அடிக்கிறாங்க. ரிப்பன் பேண்ட் செட் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா சவுண்ட் அந்தளவுக்கு வராதுன்னு பார்த்தா சரியான சவுண்டுங்க. அந்த ரிப்பனில் அடித்து வர சவுண்டே அந்த ட்ரம்ஸில் அடிக்கிறது வேறு லெவலில் இருந்துச்சு. அங்கே பாருங்கள், சுற்றி வளைச்சி எல்லாம் மாடியில் முதற்கொண்டு எங்கே பார்த்தாலுமே சரியான க்ரௌடுங்க. சுற்றி வளைச்சி இருக்கிற மரத்தில், அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மேலே இப்போவே ஏறின்ட்டு ஃபுல்லாக சரியான க்ரௌடாக இருக்குங்க. இதில் இந்த குதிரை டான்ஸ் ஆடுறவங்களோட பக்கத்தில் ரெண்டு பேர் இன்னும் குச்சியை வச்சுக்கிட்டு முகமூடி போட்டுட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அதுதாங்க செம்மையாக இருக்குங்க. இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த மாதிரி காமெடியாகவும் இருக்குது, சில நேரம் பார்த்தா கொஞ்சம் டெரராகவும் இருக்க மாதிரி இருக்குங்க. செம்ம வைபாக இருக்குங்கண்ணே. சுற்றி வளைச்சு பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே பக்கத்து பக்கத்துலேயே பாருங்கள் ட்ரம் செட்டு. அங்கிட்டு ஒருத்தர் அடிச்சிட்டு இருக்கிறாங்க, குதிரை டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. இந்த சைடு இங்கிட்டு பாருங்கள் ட்ரம் செட் வச்சு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயேங்க. நல்லா செம்ம வைபாக தான் இருக்குது. விஜய் அண்ணா வர்றதுக்கு லேட் ஆகுதோ இல்லையோ, இங்கே இருக்கிற அந்த வைப்லேயே பார்த்தீங்கன்னா டைம் போகிறதே தெரியலைங்க. குதிரை டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே தேவராட்டம் ஆடிட்டு இருக்கிறாங்க. நிறையா இது கலை நிகழ்ச்சியெல்லாம் பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு பையனை பாருங்கள், மரத்து மேலே ஏறிங்கிட்டு எவ்வளோ ஹைட்டில் நின்றுட்டு இருக்கிறாங்கண்ணே. விஜய் அண்ணன் வர்றதுக்கு முன்னாடியே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன விஜய் அண்ணன் வந்துட்டார் அப்படின்னா அவ்வளோதான், எல்லாம் அங்கே ஆள் ஆளுக்கு ஒரு சைடு ஏற ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த சைடும் பாருங்கள், ஃபுல்லாக மரத்தில் தாங்க நிறையா பேர் நிற்கிறாங்க. இங்கே க்ரௌடை பாருங்கள், சரியான க்ரௌடுங்க. நம்மளும் வந்து ஒரு இடத்துல செட்டில் ஆயாச்சு, இந்த இடத்துலையே நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறேன். நம்ம ஆல்ரெடி மதுரை மாநாட்டுக்கு போயிருக்கிறோம். அங்கே இதை விட சரியான க்ரௌடு, சிக்கி சின்னாமணம் ஆயாச்சு நமக்கு. அதனால் இந்த க்ரௌடு வந்து பழகிடுச்சுங்க. அங்கே ஒரு பையனை பாருங்கள், அந்த வேப்ப மரத்துக்கு நடுவில் பாருங்கள். நானே ஃபஸ்ட்டு ஏன்னா கேமராவுக்கு பக்கத்தில் ஆள் அங்கே மேலே உட்காந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே ஒரு பையனை பாருங்கள், மரத்து மேலே அதுக்கு நடுவில் எட்டி பார்த்துட்டு உட்காந்துருக்குறாங்க பாருங்கள். நானே ஷாக்கிங் ஆகிட்டேங்க ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது. எவ்வளோ தூரத்தில் அவ்வளோ ஹைட்டில் மேலே உட்காந்துருக்குறாங்க பாருங்கள். வெயிலோட தாக்கம் வர வர ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க. அங்கே ஒரு அக்கா பாருங்கள், அந்த அண்ணனுக்கு சாலை எடுத்து அந்த அண்ணன் தலையிலேயே போத்திட்டு உட்காந்துருக்குறாங்க. பத்தாததுக்கு இங்கே ஃபேமிலியாக வந்துருக்கவங்கலாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நடு ரோட்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே உட்காந்துட்டாங்க பாருங்கள். இதுலேயும் இன்னும் நிறைய பேர் மயக்கமே போட்டாங்க. மயக்கம் போட்டு நேராக ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டுலாம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இங்கே ஒரு அக்காலாம் பாருங்கள் மயங்கிட்டாங்க. விசிறி விட்டு பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸுக்கு கூட்டி போய்கிட்டு இருக்கிறாங்க. சரியான க்ரௌடுங்க. வெயில் வேறு அதிகமாக இருக்கா, அதனால தான் நிறைய பேர் கட்சி சார்பாகவே சொல்லியிருக்கிறாங்க, முடியாதவங்க, இந்த கன்சீவாக இருக்கவங்க, சின்ன பிள்ளைங்கள்லாம் யாரும் வராதிங்க இந்த மாதிரி இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் தளபதி அண்ணனை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா ஒரு வழியாக கூட்ட நெரிசலில் சிக்கின விஜய் அண்ணன் வண்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ தாங்க மரக்கடையோட கரெக்டாக அந்த எம்ஜிஆர் சிலை ஸ்டாப் பக்கத்தில் வந்துருச்சுங்க. பத்து மணிக்கெலாம் கரெக்டாக சொல்லியிருந்தாங்க டைமிங்கு. ஆனால் இவ்வளோ லேட்டானது காரணம் பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடு தான், ஃபேன்ஸ் தான் அதிகமாக போயிட்டு எல்லாம் வண்டியை சூழ்ந்துட்டாங்க. அதனாலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. வானத்துலலாம் பார்த்தீங்கன்னா ட்ரோன் கேமரா தான் பறக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஃபுல்லாக கழுகு தாங்க வட்டம் அடிச்சிட்டு இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு கூட்டம் கீழே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சாமி வர்றோம் தந்துட்டா கொட்டு மழை கொட்டுண்டா.
ஒரு வழியாக அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் இருந்து வெயிட் பண்ணி தளபதி விஜய் அண்ணனை பார்த்தாச்சுங்க. பார்த்ததே போதுங்க, அந்தளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பத்தரைக்கெலாம் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ ஒன்றரை ஆயிடுச்சுங்க. கரெக்டாக ஒன்றரை ஒன்றே முக்காவுக்கு தான் அங்கே ஸ்பாட்டுக்கே வந்தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு சரியான க்ரௌடுங்க. இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் சவுண்டு சுத்தமாக கேட்கவே இல்லைங்க. மைக்கு திடீர்னு ப்ராப்ளம் ஆயிடுச்சு போல், அதனால் அங்கே சுத்தமாக சவுண்டே கேட்கல. நேரில் இருந்தபோதே பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாம் ஃபேன்ஸு கத்திக்கிட்டு இருக்க சவுண்டு தான் கேட்டுச்சு. நானுமே ரொம்ப நேரம் வாட்ச் பண்ணி பார்த்தேன், ஆனால் சுத்தமாக சவுண்டே கேட்கலைங்க. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணன் மைக்கை அவங்கள்ட்டே கொடுத்துட்டு அந்த கேர்வனில் இருக்கிற ஸ்பீக்கர், அந்த ஸ்பீக்கரில் தான் அப்புறம் பேசுனாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சத்தமாகவே கேட்கல. நான் கூட ஃபஸ்ட்டு ரொம்ப லாங்கில் நின்றுட்டு இருக்கோம் தான் நமக்கு கேட்கலையோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஏன்னா நம்ம சரியான லாங்கில் தான் நின்றுட்டுருக்குறோம். அங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரத்தில் நின்றுட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு பக்கத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் தான் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மைக்கு சரியாக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேர்வனில் இருக்கிற ஸ்பீக்கர்லேயே பேசினாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வேனு கிட்டத்தில் இருக்கவங்களையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்கல கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் கையை காமிச்சிட்டு இருந்தாங்க. இவ்வளோ தூரம் இவ்வளோ பக்கத்தில் அண்ணனை பார்த்துட்டு லாஸ்ட்டில் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது சுத்தமாக நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியல. அதுதாங்க ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. ஒரு சில வார்த்தைகள் தெளிவாக கேட்டுச்சு, ஒரு சில வார்த்தைகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியாக கேட்கல. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுதுங்க, எதிர்கட்சியை தான் வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருந்தாங்க. அதில் தான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற தொண்டர்கள் எல்லாம் ஒரே ஆரவாரமாக நல்லா கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி கூச்சலிட்டுட்டு இருந்தாங்க. அண்ணன் பேசுகிறது பார்த்தீங்கன்னா வாய்ஸ் லைட்டாக தான் நமக்கு கேட்கும். சரி வாங்க, அதையாவது இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம்.
மின்சார கட்டணத்தை மாசம் மாசம் கட்டுற மாதிரி மாத்த வேண்டும் சொன்னீங்களே, மாத்துனீங்களா? மீனவர்களை பழங்குடியின பட்டியல சேர்ப்பேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? மீனவர்களுக்கு மூணு லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும் சொன்னீங்களே, கட்டி தந்தீங்களா? அனைத்து மீனவ கிராமங்களிலும் மீன் வளர்க்கும் தளம் அமைக்கப்படும் சொன்னீங்களே, அமைச்சு கொடுத்தீங்களா? நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கத்துல கொடுக்கிற கடனுக்கு பன்னெண்டு பர்சன்ட் வட்டியில இருந்து எட்டு பர்சன்டா குறைக்கப்படும் சொன்னீங்களே, குறைச்சிங்களா? ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சொந்த ஆட்டோ வாங்க பத்தாயிரம் மானியம் வழங்குவோம்னு சொன்னீங்களே, வழங்குனீங்களா? அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரான்னு சொன்னீங்களே, கொண்டு வந்தீங்களா? பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு அரசு பணி நிரந்தரம் செஞ்சீங்களா? குடிக்க மாட்டேங்குது. My dear C M sir, மக்களோட சத்தம் கேக்குதா? அவங்க பண்றது துரோகம்னா நீங்க பண்றது நம்பிக்கை மோசடி. உங்க ரெண்டுமே தப்பு இல்லை, ரெண்டுமே ஏமாத்து வேலைகள், ரெண்டுமே ஜனநாயக குற்றம்.
இப்படி ஏமாத்துறதுல நீங்க ரெண்டு பேருமே ஒரே வகையறா தான். இப்ப புரியுதா இவங்களை ஏன் மறைமுக உரிமைக்காரர்கள் சொல்றாங்க? இப்ப நம்ம trichy ஏரியாவுக்கு வருவோம்.
இப்போ உங்களை பிரித்து மேலே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பேசிகிட்டு இருந்த பேப்பரை கொடுத்துட்டு அண்ணன் பாக்கெட்லேருந்து தனியாக ஒரு பேப்பர் எடுத்தாங்க.
வந்த மணப்பாறை மணல்
அது சரியான மாசாக இருந்துச்சுங்க.
ஒன்றாக தகுதி முதல்ல இந்த தீர்க்கப்படாத பிரச்சனைகளை கொஞ்சம் சாப்பிட்டு மட்டும் பார்ப்போம். இதை சீக்கிரம் முடிச்சிடுறேன். Bell, B H E L, O F T Ordnance Factory Trichy, H A P P N L I penetrated project, Ponmalai railway பணிமனை எல்லாம் நிறுத்த செஞ்சாங்கன்னு கேட்டா திருச்சினாலே காவிரி ஞாபகம் வர்ற மாதிரி காவிரி தண்ணி பிரச்சனை ஞாபகம் வரத்தான் செய்யுது. காவிரி தண்ணியில டெல்டா விவசாயத்தோட உயிர். நீ காவிரி தண்ணி மட்டுமா பிரச்சனையா இருக்குது? மணப்பாறை, வல்லம்பட்டி, தொட்டியம் பகுதியில எல்லாம் குடிக்கிற தண்ணியில பிரச்சனையா இருக்குது. இதுக்கு இதை சால்வ் பண்றதுக்கு இந்த திமுக கவர்மெண்ட் என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டா ஜீரோ தான். காவிரி தண்ணி பிரச்சனை, குடி தண்ணி பிரச்சனை, இதை சால்வ் பண்ண மாட்டீங்க. ஆனா மணல் அள்ளி விற்கிறதுல மட்டும் நல்ல காசு காட்டு. trichy ஃபுல்லா டிராபிக் ஜாம், அதுக்கு ஒரு வழியை காணும். மாரிஸ் ரயில்வே மேம்பாலத்தை எப்ப கட்டி முடிப்பாங்கன்னு தெரியல. palakkarai ஏரியா பாதாள சாக்கடை வேலை எப்ப முடியும்னு தெரியல. மெட்ரோ ரயில் திட்டம் என்னாச்சுன்னு தெரியல. நமக்கு என்ன நடக்குது இந்த திமுக? இதை தாண்டி இன்னொரு ஒரு மோசமான ஓசியில போற ஓசியில போற ஓசியில போற அவமானப்படுத்துறீங்க. இப்படி நான் அசிங்கப்படுத்துறதுக்கு அவமானப்படுத்துறதுக்கு உங்களை நீங்க cm இருக்கலாமே. சரிப்பா, வந்ததுல இருந்து கேள்வியா கேட்டுட்டு இருக்கிறியே, நீ என்ன செய்ய போற? அதான கேட்கணும். தீர்வை நோக்கி போறவன் தீர்வை காண்றது மட்டும்தான் நம்ம டிவிக்கோட
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அண்ணன் பேசி முடிச்சுட்டாங்க. ஒரு வழியாக பேசி முடிச்சதுக்கப்புறம் ரசிகர் வந்துட்டு கீழே இருந்து ஒரு மாலை ஒன்று அண்ணனுக்கு கொடுத்தாரு, தூக்கி போட்டார் கரெக்டாக அந்த கம்பியில். அங்கே இருக்க பாடி கார்டை அதை எடுத்து வச்சுருந்தாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அண்ணன் பேசி முடிச்சதுக்கப்புறம் அந்த மாலையை எடுத்து ரசிகரோட மகிழ்ச்சிக்காக அதை போட்டு காமிச்சிட்டாருங்க. ஃபைனலாக அண்ணனோட ஸ்டைல்லே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கை காமிச்சிட்டு அப்படியே ஒரு பிளெயின் கிஸ் கொடுத்துட்டு அப்படியே அண்ணன் அப்படியே வந்த வழியிலேயே கிளம்பிட்டாங்க. சரியான என்ஜாய்மெண்ட்டுங்க. வந்ததுக்கு இவ்வளோ பக்கத்தில் நின்று பார்த்தாச்சுங்க. மதுரை மாநாட்டுக்கு போயிருந்தப்போ கூட இவ்வளோ பக்கத்தில் பார்க்கல, அது சரியான க்ரௌடு. ஆனால் இங்கே திருச்சிக்கு வந்ததும் நம்ம ஏரியாவில் போயிட்டு பரவாயில்லைங்க, இவ்வளோ பக்கத்தில் அண்ணனை பார்த்தாச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பத்தரைக்கெல்லாம் நடக்க வேண்டிய ஸ்பீச் வந்துட்டு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் இவ்வளோ லேட்டாகி நடந்திருக்குதுங்க. ஆனால் அப்போவுமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டமும் எங்கேயுமே போகலை. அண்ணனுக்காக கரெக்டாக அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. இது கரெக்டான டைமிங்கில் நடக்காத காரணம் பார்த்தீங்கன்னா சரியான ப்ரொடெக்ஷன் கொடுக்கவே இல்லைங்க. அதனால தான் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இந்த கவர்மெண்ட் வந்து வேணும்னே இப்படி பண்ண மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங்கு. சரியான க்ரௌடுங்க. இப்போவும் நம்மளும் வந்ததுக்கு அண்ணனை நல்லபடியாக பார்த்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது நம்மளும் அப்படியே கிளம்ப வேண்டியது தான். அங்கே அண்ணனோட வண்டியை பாருங்கள், போட்டு தாவிக்கிட்டு கிடக்குறாங்க பாருங்கள். அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் அண்ணன்ட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா பேர் ரசிகர்லாம் பாருங்கள், கண்ணாடி க்ளோஸ் பண்ணியாச்சு, அப்பயுமே போயிட்டு திறந்துக்கிட்டு தள்ளிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு திரியிறாங்க. இதன் காரணத்துக்காக தாங்க வண்டி வரதுக்கு இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்படி இருந்தால் அப்புறம் எப்படி வண்டி கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டு போகும் சொல்லுங்கள்.
வேணா உயிர் நாடி விட்டு தோட்டமெல்லாம் நிக்குதுடா.
சத்தியமாக அந்த வண்டிக்கு மட்டும் வாய் இருந்துச்சுன்னா அழுதுருங்க, அந்த அளவுக்கு போட்டு நெருக்கி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்ததுக்கு நம்மளும் அப்படியே தளபதி விஜய் அண்ணனை பார்த்தாச்சு. அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
அவன் பெயரை சரித்திரம் மறக்காது.